Hey hi friends, welcome back to my channel. Already நாம் ஒரு VKS creation அப்படின்னு ஒரு சேனல் வச்சுருந்தோம். ஸோ அதில் வந்து நம்ம லோன் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஒரு சேனலில் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் இனிமேல் அந்த சேனலில் வந்து நமக்கு எந்த ஒரு வீடியோஸுமே வந்து நம்ம இனிமேல் போட போகிறது கிடையாது. இனிமேல் இந்த சேனலில் மட்டும்தான் வந்து நான் நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் வந்து பண்ண போகிறேன். ஸோ அந்த சேனலுக்கு வந்து நீங்கள் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ நம்ம சேனலில் ஃபாலோவர்ஸ் வந்து ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். என்ன மேக்ஸிமம் வந்து நிறைய ஃபேக் ஆப்ஸ்லாம் இருக்குது, அதை பற்றி நம்ம சொல்கிறது கிடையாது. ஒன்லி ஜென்யூனான லோன் ஆப்ஸ் மட்டும்தான் வந்து நம்ம சொல்லுவோம். அதுவும் இல்லாமல் அந்த லோனை வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணி எடுத்தால் மட்டும் தான் அந்த வீடியோஸே வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து கொண்டு போயிட்டு இருந்தோம். ஸோ அதே மாதிரி இந்த சேனலுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நான் வந்து உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து கொடுப்பேன். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூகுள் பேலேருந்து எப்படி லோன் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட்ஸ் இருக்கும், கூகுள் பே ஆப்லேருந்து லோன் எடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து லோன் எடுக்க முடியும். ஸோ அதுலேயுமே வந்து நிறைய லோன் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த ஒரு அப்ளிகேஷன் ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணி நம்ம கிட்டத்தட்ட அதிகபட்சம் 50,000 ரூபாய்க்கு அதிகமாகவே வந்து நம்ம லோன் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து உங்களோட சிபிலை வச்சு தான் வந்து நான் எடுக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து ஓரளவுக்கு சிபில் வந்து ஒரு 600 650 இருக்கவங்க தாராளமாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்கேஸ் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா மட்டும். மற்றபடி ஆன்லைனில் வந்து லோன் எடுக்கிறத தவிர்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ளே நம்ம டைரெக்டாக போயிடுவோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளார போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு வந்து மினிமம் 10,000லேருந்து மேக்ஸிமம் வந்து 8 லட்சம் வரைக்கும் வந்து லோன் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பர்டிகுலராக நமக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணி லோன் அப்ளை பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சும்மா ஒரு டெமோவுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய ப்ரொஃபைல் எல்லாமே வந்து நம்ம அப்லோடு பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து ஒரிஜினலாக உங்களுக்கு எவ்வளோ க்ரெடிட் லிமிட் இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வரைக்கும் வந்து இது வந்து நம்ம டெமோ தான், அதாவது இதிலேருந்து இதுக்குள்ளே நம்ம கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, எல்லாமே வந்து நம்ம நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஹோம் பேஜுக்குள்ளார வந்துங்க. ஹோம் பேஜ் உள்ளார வந்தீங்க அப்படின்னா மேலே வந்து மேனேஜ் your மணின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, லோன்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு மேலேயே வந்து அப்ளைங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்பேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இன்ஸ்டன்ட் லோன் அப் டு வந்து 8 lakhs வரைக்குமே வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் டைம் பீரியட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 மாதத்துலேருந்து 4 வருஷம் வரைக்கும் வந்து நீங்கள் கட்டிக்கிற மாதிரி வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ மினிமம் மந்த்லி இஎம்ஐ வந்து 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக வந்து ஒரு 14% வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இருக்க மாதிரி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு கீழே அப்ளை now அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய கூகுள் பேயில் இருக்கக்கூடிய ஜிமெயில் ஐடியும் அப்புறம் வந்து ஃபோன் நம்பர் வந்து டிஃபால்ட்டாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் கீழே வந்து ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், வந்து டிக் பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் வந்து உங்களுடைய பின்கோடு வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய கரண்ட் அட்ரஸோட பின்கோடு என்னவோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய ஃபுல் நேம் வந்து கேட்குறாங்க. ஸோ பேன் கார்டில் என்ன நேம் இருக்கோ அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுடைய பேன் கார்டு நம்பர் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு கீழே வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்த பேஜில் வந்து நீங்கள் சேலரிடா இல்லை செல்ஃப் எம்ப்ளாய்டா இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் சேலரிடுங்கிறத வந்து மேக்ஸிமம் வந்து செலக்ட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி வந்து நீங்கள் ஒரு வேளை செல்ஃப் எம்ப்ளாய்டாக தான் இருக்கீங்க, அதாவது ஒரு இடத்துல நீங்கள் வேலைக்கு தான் போயிட்டுருக்கீங்க, நீங்கள் அப்போ சம்பளம் வந்து நீங்கள் கையில் தான் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக செல்ஃப் எம்ப்ளாய்டுங்கிற செலக்ட் பண்ணிட்டு கீழே நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனியில் வந்து வேலைக்கு சேர்ந்து நீங்கள் ஒரு சேலரிடு பண்ண இருக்கீங்க, மாதம் மாதம் வந்து அக்கௌண்ட்டில் சேலரி வாங்குறீங்க அப்படின்னா சேலரிடுங்கிற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய மந்த்லி சேலரி எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் மந்த்லி சேலரி எவ்வளோ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்துருங்க. அதுக்கு கொடுத்து வந்து மேலே ஃபீமேலாக, ஸோ எல்லாமே வந்து பேசிக்கான டிப்ஸ் தான், எல்லாத்தையுமே வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய டேட்டா பர்த் வந்து கேட்குறாங்க. ஸோ உங்களுடைய டேட்டா பர்த் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து உங்களுடைய அட்ரஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அதை வந்து மேப்பில் வந்து சூஸ் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் கரண்ட்டாக இருக்க அட்ரஸ் அதை வந்து நீங்கள் சூஸ் அட்ரஸ் அப்படிங்கிற வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும். கரண்ட்டாக நீங்கள் இப்போ வந்து எந்த இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சூஸ் பண்ணிவிடும். சூஸ் பண்ணதுக்கப்புறமே வந்து கீழே ஆட் கம்ப்ளீட் அட்ரஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அட்ரஸ் வந்து அந்த இடத்துல மேலே வந்து ஷோவாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ண அப்படின்னா கீழே வந்து சேஞ்ச் அனதர் அட்ரஸ் வந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் கீழே ஆட் கம்ப்ளீட் அட்ரஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. கடைசியாக வந்து நம்மளுடைய அட்ரஸோட டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ உங்களுடைய ஃப்ளாட் நம்பர், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரீட் அட்ரஸ், அப்புறம் வந்து அட்ரஸ் லைன் 3ன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஏதாவது லைன் 3ல் கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, இல்லைனா ஆப்ஷனல் தான். எல்லாத்தையுமே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேவ் அட்ரஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம வந்து ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா சூஸ் ரெசிடென்ட் டைப்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து கீழே அவுனுன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்குது, அதை வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் பேஜுக்குள்ளார போய்க்கோங்க. அதுக்கடுத்த பேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அந்த அட்ரஸில் வந்து எத்தனை நாளாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு 30 வருஷமோ இல்லை 35 வருஷமோ வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் எத்தனை வருஷமாக குறிப்பிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு 25 போட்டுக்கிறேன்.
25 வருஷம் ஒரு 7 மாதம் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிற வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே என்டர் your employee details வந்து கேட்குறாங்க. ஸோ நம்ம எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோமோ அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணி ஆகணும். ஒருவேளை நீங்கள் கம்பெனியில் வேலை செய்யலை, நீங்கள் ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்க அந்த கம்பெனியோட பேரை வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து போட்டுட்டு கீழே வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எத்தனை வருஷம்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அந்த வேலையில் சேர்ந்து எத்தனை வருஷம் ஆச்சுங்கிறத வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற வந்து கொடுத்துருங்க. அதுக்கடுத்த பேஜில் வந்து உங்களுடைய ஒர்க்கிங் பண்ணுற அட்ரஸ் வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அந்த அட்ரஸுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி நாம் வந்து ரெசிடென்ட் அட்ரஸை வந்து செலக்ட் பண்ணியிருப்போம்ல, அதே மாதிரி தான் நம்மளுடைய கரண்ட் லொக்கேஷனை வந்து நீங்கள் அந்த இடத்த அட்ரஸ் நேராக, அதாவது நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்கு நேராக வந்து வச்சுட்டு கீழே ஆட் கம்ப்ளீட் அட்ரஸ் அப்படிங்கிற வந்து கொடுத்து நீங்கள் ஆட் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கடுத்த பேஜில் வந்து நீங்கள் எந்த அட்ரஸில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அட்ரஸோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்து ஃபில் பண்ணிவிட்டு சேவ் அட்ரஸ் அப்படிங்கிற வந்து கொடுத்துருங்க. இப்போ ஓவராலாக வந்து நம்ம எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ ஒருவேளை நீங்கள் எடிட் பண்ணுறதா இருந்தாலும் அந்த எடிட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி இப்போ நான் வந்து நெக்ஸ்ட் வந்து போய்க்கலாம். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எல்லா ஸ்டெப்புமே வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டீங்க, உங்களுக்கு 10,000லேருந்து 8 லட்சத்துக்குள்ளே ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு எலிஜிபிளில் இருக்குது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பர்டிகுலராக வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இன்னுமே வந்து நமக்கு வந்து கரெக்டான லோன் அமௌண்ட் வந்து சொல்ல கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட் your loan டீட்டெயில்ஸாக வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு 70,000 வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் கம்மியாக வந்து கொடுத்தா தான் நமக்கு கம்மியான அமௌண்ட் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் 70,000 வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ ஓவரால் நான் வந்து நம்ம எல்லா ஸ்டெப்புமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பாக்ஸ் வந்து நம்ம டிக் பண்ணிவிட்டு கீழே வந்து அக்செப்ட் அண்ட் கண்டினியூங்கிற ஆப்ஷன் இருக்குது, அது வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 90 செகண்ட் வந்து டைம் வந்து எடுத்துக்கும். ஸோ இந்த டயத்தில் வந்து நம்மளுடைய ப்ரொஃபைலை பூரா அனலைஸ் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ லோன் அமௌண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சிஸ்டம் கால்குலேட் பண்ணும். ஸோ அதனால் ஒரு 90 செகண்ட் வந்து வெயிட் பண்ணிக்கோங்க. ஓகே, 90 செகண்ட் வந்து வெயிட் பண்ணி முடிச்ச உடனே இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அதிகபட்சமாக நமக்கு 65,000 வந்து நம்ம எடுத்துக்கிற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 65,000த்தில் வந்து மினிமம் 10,000லேருந்து மேக்ஸிமம் 65,000த்துக்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவையோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு 10,000 தேவை அப்படின்னா 10,000 வந்து சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து நீங்கள் எடுக்க போகிற லோன் அமௌண்ட் வந்து மேலே வந்து செலக்ட் ஆகிருக்கும். அது கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை மாதத்தில் அந்த லோன் அமௌண்ட்டை எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத வந்து சூஸ் பண்ணி ஆகணும். அதனால் வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் வந்து கொடுத்துருக்காங்க, மாதம் மாதம் எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு கால்குலேட்டர் எடுத்து ஒரு கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க, உங்களுக்கு எவ்வளோ வந்து வட்டி வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் பேஜுக்குள்ளார போனீங்க அப்படின்னா கடைசியாக வந்து உங்களுடைய ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. பண்ணிட்டோடனே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து டெபாசிட் ஆகிடும். ஓகேங்களா? நீங்கள் எத்தனை மாதம் வந்து நீங்கள் கட்டுற மாதிரி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அத்தனை மாதத்துக்கு தேவையான அந்த ப்ராசஸிங் ஃபீஸ், டேக்ஸ் அது மாதிரி வந்து போடுவாங்க. நெக்ஸ்ட் பேஜில் வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க, நீங்கள் வந்து எத்தனை மாதம் வந்து கட்டணும், அதாவது மாதம் மாதம் வந்து நீங்கள் எவ்வளோ கட்டணும், நீங்கள் எடுக்க போகிற லோன் அமௌண்ட்டுக்கு எவ்வளோ டேக்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற எல்லாமே வந்து தெளிவாக வந்து போட்டிருப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லோனை வந்து ப்ராசஸ் ஆகிடும். ஸோ அதனால் வந்து கன்ஃபார்ம் கொடுக்குறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கன்ஃபார்ம் கொடுங்க. அதுக்கடுத்த பேஜில் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 2-3 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லோனை அப்ரூவல் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணுற மாதிரி வந்து ஆகிடும். ஸோ அதனால் வந்து கேர்ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி லோன் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.